இப்போ வந்து ஒரு இஎம்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதாந்திர கடன் தாட்டக்கூடிய அந்த தவணை இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப இனிமையாக இருக்கும். இருக்கிற எல்லா லோனுக்கும் எந்த மாதிரி எந்த லோனுக்கு அதிக வட்டி கட்டிட்டு இருக்கிறோமோ அந்த லோனை முதல்ல நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். அது மிக தவறு. அது கடன் வாங்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயமாக கருதப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடன் இல்லாத நபரையும் நீங்கள் ஒரு நாள் பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வங்கிகளிலிருந்து, நிதி நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமா, கார் லோன் வேணுமா, கிரெடிட் கார்டு லோன் வேணுமா அப்படின்னு சொல்லி தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நாமளும் வந்து ஏதாவது ஒரு கடனை வாங்கிறோம். அதன் மூலமாக நம்ம அந்த காலகட்டங்களில் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு நீண்ட கால அடிப்படை அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்மளால் ஒரு மகிழ்ச்சியாக இருக்க முடியறதில்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இஎம்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதாந்திர கடன் தாட்டக்கூடிய அந்த தவணை இல்லாத ஒரு வாழ்க்கையை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையான கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு பர்சனல் லோனாக இருக்கலாம், அது கிரெடிட் கார்டு லோனாக இருக்கலாம், அல்லது ஹவுசிங் லோனாக இருக்கலாம், அல்லது கார் லோனாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கடன்கள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் விடுபடணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கடன்லேருந்து வெளியில் வந்தால் தான் நம்முடைய ஓய்வு காலத்துக்கான நிதி திட்டமிடல், அல்லது நம்முடைய மகன் அல்லது மகளுடைய படிப்பு செலவு, அல்லது மகன் அல்லது மகளுடைய திருமண செலவு போன்றதுக்கு நம்ம ஒரு முதலீட்டுக்கு பிளான் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கடன் நமக்கு ஆல்ரெடி நமக்கு personal loan, housing loan, car loan இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி ஒரு நீண்ட கால முதலீட்டு திட்டமிடல் அப்படிங்கிறத பற்றி நம்மளால் நினைத்தே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்க காலகட்டங்களில் இப்போ ஒரு இஎம்ஐயே இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு உண்மையில ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாப்புலரான ஒரு டெக்னிக் ஒன்று இருக்குது. அதை பேர் வந்து கேட்டிங்கன்னா ஸ்னோபால் டெக்னிக் அல்லது கடன் பனிப்பந்து டெக்னிக் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம். இந்த கடன் பனிப்பந்து அல்லது ஸ்னோபால் டெக்னிக்கை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய கடன் சுமைகள்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். நம்மக்கிட்ட உதாரணத்துக்கு நம்ம ஒரே நபர் வந்து பல கடன் வச்சிருப்பார். அவர் கிரெடிட் கார்டு லோன் இருக்கும், ரெண்டு கிரெடிட் கார்டு லோன் வச்சிருப்பாரு, கார் லோன் வச்சிருப்பாரு, வீட்டு லோன் வச்சிருப்பாரு. நம்ம பொதுவாக நினைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற எல்லா லோன்லையும் எந்த லோனுக்கு அதிகமான வட்டி கட்டிட்டு இருக்கிறோமோ, இருக்கிற எல்லா லோனுக்கும் எந்த மாதிரி எந்த லோனுக்கு அதிக வட்டி கட்டிட்டு இருக்கிறோமோ அந்த லோனை முதல்ல நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். அது மிக தவறு. இந்த ஸ்னோபால் டெக்னிக்கில் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா லோனையும் ஒரு லிஸ்ட்டு போடுங்க. இந்த சின்ன லோனு, பெரிய மீடியம் சைஸ் லோனு, அதை விட பெரிய லோன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபா அவுட்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு கிரெடிட் கார்டு, ஐம்பதாயிரரூபா அவுட்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு கிரெடிட் கார்டு லோன், அதுக்கடுத்து ஒரு கார் லோன், அதுக்கடுத்து ஒரு ஹவுசிங் லோன். இந்த மாதிரி ஒரு நாலு லோன் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது மிக சிறியதிலிருந்து நடுத்தரம் மற்றும் அதிகமான த அதிகமான தொகையில் நீங்கள் அமௌண்ட்டை வச்சு எவ்வளோ கடன் தொகை இருக்கிறத வச்சு நீங்கள் லோனை வரிசைப்படுத்துங்க. இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து கிடையாது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் கடன் தொகையை பொறுத்து நீங்கள் வரிசைப்படுத்திட்டு உள்ளதுலே வந்து மிக குறைவான கடன் தொகை உள்ள லோனை வந்து முதல்ல அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இது வந்து ரொம்ப ஆப்போசிட். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இருக்கிற இது இருக்கிற கடன்லேயே எந்த கடனுக்கு வட்டி அதிகமாக இருக்கோ அந்த கடனை முதல்ல கட்டுவோம். சார் வட்டி அதிகமாக இருக்குது நமக்கு, அதை முதல்ல கட்டு கட்டுவோம்னு நினைப்போம். ஆனால் இந்த ஸ்னோபால் டெக்னிக்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது டோட்டலி ஆப்போசிட். எல்லா கடனையும் நம்ம வந்து சிறிய தொகையிலிருந்து வ வரிசைப்படுத்துகிறோம். வரிசைப்படுத்திட்டு முதல்ல நம்ம அடைக்க வேண்டிய கடன் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வட்டியை பொறுத்துல முதல்ல அடைக்க வேண்டிய கடன் உள்ளதுலேயே சின்ன கடன் ஏதோ அதை அடைக்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து ஒரு நபர்கிட்ட வந்து நாலு விதமான லோன் இருக்குது. ஒரு கிரெடிட் கார்டில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருக்காரு, இன்னொரு கிரெடிட் கார்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்காரு, ஒரு கார் லோன் வச்சிருக்காரு, ஒரு ஹவுசிங் லோன் வச்சிருக்காரு. நாலு விதமான லோன் இருக்குது. இப்போ இந்த லோனை என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த லோன் அமௌண்ட் அவுட்ஸ்டாண்டிங்கை பொறுத்து, எவ்வளோ லோன் கடன் தொகை அவருக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குங்கிறத பொறுத்து, வட்டியை பொறுத்து இல்லை, அவுட்ஸ்டாண்டிங்கை பொறுத்து நம்ம வரிசைப்படுத்துகிறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங்கில் ஒரு கிரெடிட் கார்டு இருக்குது. அந்த கிரெடிட் கார்டுக்கு அவருக்கு பதினெட்டு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் உள்ள கிரெடிட் கார்டுக்கு இருபத்தி நாலு சதவீதம் வட்டி போடுறாங்க. ஒரு ஹவுசிங் லோன், ஒரு கார் லோன் வச்சிருக்காரு, அந்த கார் லோனுக்கு அவருக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் வட்டி போடுறாங்க. ஒரு எஜுகேஷன் லோன் வச்சிருக்காரு, அவருக்கு எட்டு பர்சன்ட் போடுறாங்க. ஸோ இது மாதிரி நாலு விதமான லோன் இருக்குது. இப்போ அந்த லோனுடைய வட்டியை பார்க்காம, I repeat, லோனோட வட்டியை பார்க்காம நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த லோன் தொகையை பொறுத்து நம்ம முதல்ல பே பண்ண போகிறோம். அப்போ முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டு உள்ள ஒரு கிரெடிட் கார்டு அவுட்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு கிரெடிட் கார்டு நம்மகிட்ட இருக்குது. அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உள்ள கிரெடிட் கார்டுக்கு வந்து மாதத்துக்கு நம்ம ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வட்டியோடு சேர்ந்து கட்டிட்டு இருக்கோம். அந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டும்போது என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த கடனை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். முதல்ல அந்த கடனை திரும்ப அடைக்கிறோம். அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா உள்ள கடனை திரும்ப அடைக்கிறோம். அதை எப்படி அடைக்கிறது சார்? Very simple. மாதம் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மாதம் கட்டுற ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கூட ஒரு அடிஷனலாக அஞ்சு அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. எதுக்காக? அந்த உள்ள கடன்லேயே எந்த கடன் குறைவான அமௌண்ட்டாக இருக்கோ அந்த கடனை கட்டுறீங்க. ஸோ ஏற்கனவே அஞ்சாயிரம் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கட்டிட்டு இருக்கிற அந்த கடனுக்கு மேற்கொண்டு நீங்கள் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் வீதமாக நீங்கள் வந்து நீங்கள் அடிஷனல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாலே மாதத்தில் அந்த கிரெடிட் கார்டில் உள்ள அவுட்ஸ்டாண்டிங்கை நீங்கள் திரும்பி திரும்ப செலுத்த முடியும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வருது, ஓகே ஒரு கடன் முடிஞ்சிட்டோம் நமக்கு அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னொரு கிரெடிட் கார்டு வச்சுக்கிறீங்க. அந்த கிரெடிட் கார்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. அதுக்கு இருபத்தி நாலு சதவீத வட்டி, அதுக்கு மாதம் மாதம் இங்கே கட்ட வேண்டிய இஎம்ஐ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடனுக்கு ஏற்கனவே கட்டிட்டு இருக்கிற மாதம் மாதம் கட்டுற ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கட்டுறீங்க. பழைய கிரெடிட் கார்டுக்கு நம்ம முதல்ல கட்டிட்டு இருந்த தொகை ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, அதையும் சேர்த்து கட்டுறோம். அப்புறம் புதுசாக ஒரு ஐயாயிரம் ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம பழைய கிரெடிட் கார்டுக்கு க்ளோஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து, அதாவது முதல்ல உள்ள கிரெடிட் கார்டுடைய ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இஎம்ஐ, அப்புறம் அதிகமாக அந்த பழைய கடனை கட்டுறதுக்கான போட்ட அஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் இந்த இந்த கடனுக்கான மாதாந்திர தொகையான ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மாதத்துக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சேர்த்த போகிறோம். மாதத்துக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா. எப்படி இந்த எட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வருது? அடிஷனலாக பே பண்ணக்கூடிய அஞ்சாயிரம் ரூபாய், முதல்ல கிரெடிட் கார்டுக்கு பே பண்ணிட்டு இருந்த ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, அப்போ இந்த இந்த கிரெடிட் கார்டுக்கு நம்ம ஆசட்ஸ் பே பண்ணிட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இந்த மாதிரி எட்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வீதம் கொடுத்தீங்கன்னா இந்த அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாயை நீங்கள் அஞ்சே மாதத்தில் ரெண்டாவது கிரெடிட் கார்டை முடிச்சிடலாம். ஸோ முதல் கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா நாலு மாதத்தில் முடிச்சாச்சு, ரெண்டாவது கிரெடிட் கார்டை பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்தில் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம உள்ளது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார் லோன். கார் லோன் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நம்மகிட்ட இருக்குது. அது நாலு ஆண்டுகள் டியூரேஷன் இருக்குது. அந்த நாலு ஆண்டுகளுக்கு நம்ம கார் கடனுக்கு ஒம்பது சதவீத வட்டியோட மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய இஎம்ஐ வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது. இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் நம்ம ஏற்கனவே நம்ம கட்டிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, நம்ம அந்த ப- பழைய அ, பழைய ரெண்டு கிரெடிட் கார்டுக்கும் சேர்த்து கொடுத்துட்டு இருந்த அவுட்ஸ்டாண்டிங் ப்ளஸ் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் அதையும் போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களால் மாதத்துக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கட்ட முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடனுக்கான தகை தொகை தொகை வந்து ஒரு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ் நம்ம பழைய ரெண்டு கிரெடிட் கார்டுக்கும் பே பண்ண அமௌண்ட் அதையும் சேர்த்து உங்களுக்கு மாதத்துக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா வெறும் பதினஞ்சே மாசத்துல இந்த கார் கடனை முடிச்சிடலாம். இதை பே பண்ணாம விட்டீங்கன்னா நாலு வருஷம் நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்ம பழைய நம்ம இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆஸ்பெக்ட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளதுலே வட்டி அதிகமான கடனை நம்ம திருப்ப செலுத்தாமல் உள்ளதுலே எதில் அசல் குறைச்சலாக இருக்கோ அந்த கடனை திருப்ப செலுத்துறோம். ஸோ இதன் மூலம் என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு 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 மன ரீதியான ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் ஏற்படுது. நம்ம ஒரு கடனை கட்டியாச்சு, ஓகே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் கடன் கடை கடனை கட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதோட அவுட்ஸ்டாண்டிங் ப்ளஸ் நம்ம அடிஷ்னலாக பே பண்ணக்கூடிய அஞ்சாயிரம் வச்சு அடுத்த கிரெடிட் கார்டாக கட்டியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டோட கேஷ் அவுட்ஃப்ளோ வச்சுட்டு இந்த கார் கடனை கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கே மூணு லோனோட கேஷ் அவுட்ஃப்ளோவையும் வச்சுட்டு நம்ம நாலாவது கடனையும் கட்டிடுறோம். ஸோ இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ சைக்காலஜிக்கல் நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் வரும்னா, என்னடா எத்தனை வருஷமா பே பண்ணிகிட்டே இருக்கமே, என்ன கட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் பேரிங் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு ப்ரூவன் டெக்னிக், இந்த டெக்னிக் ஸ்னோபால் டெக்னிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதிலும் ஒரு மிக சிறப்பாக you know அறிவியல் பூர்வமாக செ- செயல்பட்ட பிறகு வர வரக்கூடிய ஒரு ஒரு டெக்னிக். ஸோ இந்த டெக்னிக்கின் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடனை வந்து மிக குறைவான காலகட்டத்தில் நம்ம ப- திரும்ப செலுத்த முடிகிறது. ஆஹ் இது மூலம் நமக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் அண்ட் பாசிட்டிவ் இம்பாக்ட் நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த மெத்தட் நம்ம அடாப்ட் பண்ணி நம்ம கடன்களை விரைவில் நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.